நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு 2022, 23, 24 இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடுங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த 6 விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டகச்சனிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி அமக்கலமாக இருக்குது, அமோகமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. மிதுன ராசி என்பர்களே, இந்த அஷ்டம சனி, அதே போல் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து திரிகோண தொடர்பு வந்த காரணத்தினாலே மிதுன ராசி என்பர்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக, இன்னைக்கு நேற்று இல்லைங்க, மற்றவங்க எல்லாருக்கும் சனி பகவானால் கொஞ்சம்தான் பிரச்சனைனாக்கா மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகள். வெளியில் வந்து கவுண்ட பண்ணி மாதிரி தான் என்னை அடிச்சிருவேன் கிடிச்சிருவேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போகிறேன்னா அவன் உத வாங்கிட்டு இருப்பான். அது போல் உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். வெளியில் பயத்தை காமிச்சிக்காம வெளியில் எதுவுமே நடக்காத மாதிரி சிரித்த முகத்தோட, அவருக்கு என்னப்பா அவர் சூப்பராக இருக்கார், அவர் நல்லா பிஸ்னஸ் நல்லா வருமானம் பாடணும். ஆனால் இங்கே ஒன்றுமே இருக்காது, எல்லாமே தலைகீழ மாறி போயிருக்கும். ரெகுலராக வர வேண்டிய வருமானங்கள் கூட தடைப்பட்டு இருக்கும். அது வீட்டு வாடகையாக இருக்கும், இல்லை ஒரு ரெண்டல் பிஸ்னஸாக இருக்கும். ஏங்க ஒரு பென்ஷன் தடைப்பட்டுலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இதெல்லாம் மிதுனராசிக்கு நடந்திருக்கு.
அப்போ மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது கடந்த 5 ஆண்டுகளாக கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனை ரகசியமாக தான் சாமி நான் உங்கள்கிட்ட சொல்லணும், எனக்கு இந்த மாதிரி இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஒருத்தரோட பழகிறேன், ஒரு சர்ச்சில் இருக்காங்க. அப்போது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள், அது ஆண் பெண் ரகசியமாக இருக்கலாம், உறவு முறைகளில் வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ரகசியமாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், குடும்ப பெண்கள் அவங்களால் வரக்கூடிய ரகசியங்களாக இருக்கலாம். அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஜாபில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்படி மிதுன ராசி என்பர்களே, இந்த சனி பகவானால் கடந்த காலங்களில் 5 ஆண்டுகளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும். அப்போ அந்த பிரச்சனைகளிலிருந்து, அந்த மாதிரியான துன்பங்களிலிருந்து முழுமையான விடுதலை, கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. இதில் ஒரு தனி சிறப்பு, 12 ராசிக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு, இந்த சனி பெயர்ச்சியால் மிதுன ராசிக்கு 90% வெற்றி கிடைக்க போகுது. எவ்வளோங்க? 90% வெற்றி கிடைக்க போகுது. ஏன் தெரியுமா? அப்போது இந்த சனி பெயர்ச்சியால் சிறப்பான ராசிகள் எதை சொல்லலாம்னா மிதுனம் 1, மிதுனம் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா கேந்திரம் ஏறுகிறார் 10ஆம் இடத்தில் சனி பகவான். பொதுவாக 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு 2 பாவி இருப்பாங்க. பெரிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இந்த ஏப்ரல் மாதம் ஜூன் மாதம் எல்லாம் மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், சனி ராகு தொடர்பு மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருக்கலாம். பல கோடி, 100 கோடி, 50 கோடி, 1000 கோடி அந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது அதையும் தாண்டி ஒரு உயர்ந்த நிலையில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், முதலீட்டு நிறுவனங்களாக இருக்கலாம், கார்ப்பரேட் கம்பெனிகளாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிகளாக இருக்கலாம், அல்லது ஐடி செக்டராக இருக்கலாம், ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அதே போல் ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய காலேஜஸ்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியலை சார்ந்தவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ், கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரெசார்ட்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. அப்போது இந்த மாதிரி பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உயர்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்கள் பணம் எங்கேயா போய் சிக்கலில் மாட்டிக்கிச்சா? அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் சொன்னார், ஒரு தொகையை சொல்கிறார், இத்தனை ஆயிரம் கோடி.
ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. அப்போ அந்த அமௌண்ட் வந்து வெளிநாட்டில் போயிட்டு ஒரு சிக்கலாக மாட்டிக்கிச்சு, சட்ட ரீதியாக மாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ அதை நம்ம வாராகியை நம்பி வந்திருக்கிறாங்க. அதுபோல் உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய முதலீடுகள் ஏதாவது ஒரு இடத்துல போய் சிக்கலில் மாட்டி இருக்குமே ஆனால், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனசு இத்தனை நாளாக கண்முழிச்சு கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணம், போராடி சம்பாரித்த பணம், அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் சட்ட சிக்கல்களில் போய் மாட்டியிருக்குமே ஆனால், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, என்கொயரி அல்லது வேறு ஏதேனும் ஒரு ஐடி ரைடு அந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கலில் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அவையெல்லாம் சரியாக கூடிய காலம், வருமானங்கள் வந்து சேரும், வாங்க முடியும், வழி இருக்கு, வாராகி இருக்காங்க, கவலைப்படாதீங்க. அப்போ அந்த மாதிரி வராத பணங்காசுகள் மிதுன ராசி என்பர்களே, வராத பணங்காசுகள், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்குகள் எல்லாம் நிவர்த்தியாகும். குறிப்பாக மனக்குழப்பம், மன பயம், மனசு ஒரு பதட்டமாகவே இருக்குது, மனசு ஒரு பயமாகவே இருக்குது, மனசு ஒரு குழப்பமாகவே இருக்குதுங்க சாமி. அந்த மனக்குழப்பம், பயம் விலகும். ஏன் பயப்படுதுன்னே தெரில, காரணம் தெரியலையா? அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டேன், டாக்டர்கிட்ட போயிட்டேன், எதுவுமே எனக்கு கேட்க மாட்டேங்குது, வீட்டுக்கு வந்தால் வலிக்குது, டாக்டர் போனால் திட்டுறாங்க, உனக்கு ஒன்றும் இல்லை போப்பா, உனக்கு ஒன்றும் இல்லை போமா அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே எனக்கு வலிக்குது. மறைமுகமான பிரச்சனைகளா, செய்வினை கோளாறுகளா, ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, ஏதாவது தவறான இடத்துல போய் நம்ம மாட்டிக்கிட்டோமா, நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற பயமா, உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதையெல்லாம் கூட சரி செய்யக்கூடிய காலம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், ஜாப் சேஞ்சஸ் ஏற்படும், வேலையில் மாற்றங்கள் ஏற்படும், பணியிடை மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே போல் விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு இதெல்லாம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கு காலங்கள் கை கொடுக்கும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு என்ன நடக்கணும்? வேலை கிடைக்கணுமா? டிரான்ஸ்ஃபர் வேணுமா? இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த மனசு பயம், மனக்குழப்பம் இருக்கா?
உடல்நிலை ஆரோக்கியம் பிரச்சனையா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கெல்லாம் நல்ல தீர்வு உங்களுடைய பிறப்பு ஜாதகமாக இருக்கும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இப்போ என்ன கோச்சாரங்கள் நடக்குது, அதெல்லாம் பார்ப்போமே ஆனால் இன்னும் கூட துல்லியமான பலன்களை சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.